ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா, ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலாவுடைய கப்பல் இன்னும் 2-3 நாட்களுக்குள்ள காசாவை வந்தடையும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துடைய 1ஆம் தேதி ஆரம்பித்தாங்க. இப்போ செப்டம்பர் கடைசி வந்துட்டோம் நம்ம. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 31 ஆரம்பித்தாங்க. அதாவது இந்த மாதத்துடைய ஆரம்பத்தில் ஆரம்பித்தவங்க ஒரு மாதமாக பயணப்பட்டு வராங்க. கிட்டத்தட்ட வந்து முதல் ஷிஃப்ட்டில் மட்டுமே 40க்கும் மேற்பட்ட கப்பல்கள் வருது. அதில் ஒவ்வொன்றிலையும் பார்த்திங்கன்னா ஒரு 40-50 பேர் வராங்க. பொருட்களை ஏற்றி கொண்டு வராங்க. காசாவுக்கு உணவு கொடுக்கணும், இஸ்ரேலுடைய முற்றுகையை முறியடிக்கணும், இனி வந்து இந்த சர்வதேசத்துக்கே அவங்களுடைய நிலைமையை நம்ம காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து படையோடு வந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ஆதரவாக இத்தாலியுடைய 2 பாதுகாப்பு கப்பலும் வருது. எதுக்காக வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் 2-3 தடவை இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்திட்டாங்க. அதனால வந்து அதுக்கு பிறகு எடுத்த முடிவின் காரணமாக அந்த மாதிரி வந்து பாதுகாப்பு கப்பலும் சேர்ந்து வந்துட்டு இருக்கு. இப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்காங்க. இனி 2-3 நாள் ஆகி பாலஸ்தீனத்தை நெருங்கும் போது என்ன பண்ணுவாங்க இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி இருந்துட்டு இருக்கு. ஆனால் இது மட்டும் சக்ஸஸ் ஆனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடிலாம் வந்தப்போ ஒரு தடவை 2 தடவை ஒரு கப்பல் 2 கப்பல் இப்படி தான் வந்துச்சு. ஆனால் இந்த தடவை வரதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 கப்பலில் உணவு கொண்டு வர போகிறோம்னு சொல்லிட்டு தான் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. 1000 கப்பல்னா 50 50 வரப்போதாமா. முதல் ஷிஃப்ட் 50, ரெண்டாவது ஷிஃப்ட் 50ன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாட்டிலேருந்தும் வரப்போகுது. அதனால வந்து இந்த தடவை சக்ஸஸ் ஆனால் இது வந்து காசாவுக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். இன்னும் 2 நாளில் வந்ததுக்கு பிறகு அந்த தகவலையும் நம்ம பார்க்கலாம். இதே சமயத்தில் சிங்கப்பூர் இன்னைக்கு ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. பொதுவாக சிங்கப்பூர்லாம் வந்து பெருசாக எதுவுமே அறிவிக்க மாட்டாங்க இந்த போர் சம்மந்தமாக, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, அவங்க மக்களே அவங்கள அழுத்தம் கொடுக்கறதின் காரணமாக வெஸ்ட் பேங்க்கில் நீங்கள் வந்து இஸ்ரேல் வந்து ஆட்சி அமைச்சாவோ இல்லை இஸ்ரேல் வந்து அதை கைப்பற்றி யூதர்களை செட்டிலர்ஸை கொண்டு போய் குடியமர்த்தினாவோ இல்லை இஸ்ரேலோடு வந்து சேர்த்துனாவோ வெஸ்ட் பேங்க்குடைய பகுதியை, இந்த 3ல எதை நீங்கள் செஞ்சாலும் சரி, அதுக்கு யாரெல்லாம் காரணமாக இருக்காங்களோ அந்த தலைவர்கள் காலத்துக்கும் சிங்கப்பூருக்கு வர முடியாது. நாங்கள் அவங்க மேலே என்ன பண்ண போகிறோம், ஒரு தடை போட்டு எங்களுடைய நாட்டுக்குள்ளே நுழைய முடியாதுன்னு நாங்கள் சொல்ல போகிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க. இது வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அழுத்தத்தின் காரணமாக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நாடு இஸ்ரேலுக்கு பெரிய நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதனால் நம்ம சொல்ல மாட்டோம். இருந்தாலும் எல்லாருமே இவர்களை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறது பதிவாகும். அதை பொறுத்தளவுக்கு சிங்கப்பூருடைய அறிவிப்பு வந்து வரவேற்கத்தக்கதாக இருக்குது. அடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 பிணை கைதிகளை வந்து காணவில்லைன்னு சொல்லிட்டு காசாவுடைய போராளிகள் சொல்லியிருக்காங்க. காணவில்லைன்னா தப்பிச்சு ஓடிட்டாங்களான்னு கேட்டால் தப்பிச்செல்லாம் ஓடலை. ஆக்சுவலாக என்ன இருக்குன்னா தாலல் ஹதா பகுதியில் தான் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அதனால அங்கே தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கிறனால அடுத்தடுத்து குண்டு போடுறது எல்லாமே பண்ணுறதுனால பல இடங்கள் வந்து அழிக்கப்பட்டுட்டு இருக்கு. அதனால அங்கே இருக்கக்கூடிய பங்கர்லேருந்து என்ன எந்த ஒரு கம்யூனிகேஷனும் வராமல் இருக்குது. இப்போ ஒவ்வொரு பங்கரில் 2 2 பேர்த்தையாக வந்து வச்சுருப்பாங்க. நிறைய பேரெல்லாம் வந்து ஒரே இடத்துல வச்சுருக்க மாட்டாங்க.
மாட்டினாலும் எல்லாரையும் வந்து இஸ்ரேல் தூக்கிட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பிணை கைதியை இங்கே வச்சிருப்பாங்க, 2 பிணை கைதியை அங்கே வச்சிருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தாக்கி இருக்கக்கூடிய இடத்துல 2 பிணை கைதியோட காசாவுடைய போராளிகளும் இருந்திருக்காங்க. இப்போ அந்த பங்கர்லேருந்து எந்த சத்தமும் இல்லை. சத்தம் இல்லைன்னா என்ன அர்த்தம்னா அவங்க இடிஞ்சு கூட விழுந்திருக்கலாம், அவங்க உயிரோடு இருக்காங்களா இறந்துட்டாங்களான்னு தெரியல, எங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லாமல் இருக்குது. அதனால அங்கே இருக்கக்கூடிய உங்கள் பிணை கைதியும் காப்பாற்றணும், அங்கே இருக்கக்கூடிய எங்கள் போராளிகளை காப்பாற்றணும், கொஞ்சம் தாக்குதலை தாலல் ஹதா பகுதியில் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காசா தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. அதனால அந்த 2 பேருடைய நிலைமை இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. உயிரிழந்தவங்களா இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களையும் வந்து காசாவை சேர்ந்தவங்களுடைய கையில் கிடச்சாதான் வந்து அவங்க நாளைக்கு பிணை கைதிகள் பரிமாற்றத்தில் ஒரு டீலிங் பேச முடியும். அப்படியே நம்ம அடுத்த ஒரு தகவல் பார்த்துட்டோம்னா அது இஸ்ரேலுடைய உளவு பார்க்கக்கூடிய ட்ரோன்கள். நிறைய இஸ்ரேல் வந்து உளவு பார்க்கக்கூடிய ட்ரோன்களை வைத்து கொண்டு தான் இருக்கிறாங்க. நமக்கே தெரியும், காசால நிறைய ட்ரோன்களை அனுப்பிட்டே இருப்பாங்க. காசால இருக்கக்கூடிய போராளிகள் சொல்லுவாங்க, போர் நிறுத்தம் வந்து தற்காலிகமாக வந்த போது கூட வந்து நீங்கள் ட்ரோன்களை வந்து பகல் நேரத்தில் அனுப்பக்கூடாதுன்னுலாம் வந்து ரூல்ஸ் போடுவாங்க. ஆனால் கேட்க மாட்டாங்க. இஸ்ரேல் வந்து ட்ரோன்களை அனுப்பி அங்கிருந்து தகவலை எடுத்து அதுக்கு பிறகு தாக்குதல் பண்ணுவாங்க. ஆளில்லா ட்ரோன்கள் தாக்குதலுக்கும் பயன்படுத்தப்படுது, ஆளில்லா ட்ரோன்கள் வந்து தகவலை எடுக்கிறதுக்கும் உளவாளிகளை வந்து வாட்ச் பண்ணுறதுக்கும் பயன்படுத்தப்படுது. அப்படிப்பட்ட ஒரு ட்ரோன் வந்து இன்னைக்கு என்ன இருக்குது, யாரோ ஹேக் பண்ணியிருக்காங்க. ஹேக் பண்ணதின் காரணமாக வந்து அது செயலிலிருந்து கீழே விழுந்து நொறுங்கியிருக்கு. காசாவுடைய போராளிகள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேலைகளை அடிக்கடி அவங்க செஞ்சுட்டே தான் இருந்தாங்க. அதுவும் முதல்ல போர் ஆரம்பித்த முதல் வருஷமே பார்த்திங்கன்னா ஒரு 15 ட்ரோனெல்லாம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அழகாட்டை வந்து சுட்டு வீழ்த்தியிருந்தாங்க, தரையிறக்கி இருந்தாங்க. அதுக்கு பிறகு அதவே வந்து இவங்க ஹேக் பண்ணி இஸ்ரேல் இராணுவத்தை வந்து உளவு பார்க்கறதுக்கு பயன்படுத்தினாங்க. இந்த மாதிரி நிறைய வேலையை பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா காசால இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயமாக அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.